வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செய்யும் போது வெண்ணெய்யை உருக்கக்கூடாது. இதனால் மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியேறி விடுவார். உறவினர்கள் வீட்டிற்கு வரும்போதும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் கசப்பான காய்கறியை சமைக்கக்கூடாது. இதனால் பகைமை உண்டாகும். இதனால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்காமல் போகும். இறைவனுக்கு செய்யப்படும் நைவேத்தியத்தில் உப்பு போட்டு சமைக்கக்கூடாது. அது லக்ஷ்மி கடாட்சத்தை குறைக்கும். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் கீரையை சமைக்கக்கூடாது. நம்முடைய வீட்டின் வாசலில் எண்ணெய் சிந்தக்கூடாது. வீட்டில் உள்ள குழாயில் இருந்து தண்ணீர் சொட்டிக் கொண்டிருந்தால் நம்மிடம் இருக்கும் பணமும் அது போலவே கரைந்து போய்விடும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் சிதலமடைந்த சாமி படங்களை வைக்கக்கூடாது. வீட்டில் ஓடாத கடிகாரங்கள் இருந்தால் அது சரி செய்து வைக்க வேண்டும் அல்லது புதிது மாற்றிவிட வேண்டும். 6 மணிக்கு மேல் வீட்டில் தலை சீவுவது, நகம் வெட்டுவது போன்ற செயல்களை செய்தால் கட்டாயம் லக்ஷ்மி தேவி அந்த வீட்டில் வாசம் செய்ய மாட்டாள். திருநீறு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய விஞ்ஞானம் இருக்கு. நம்ம நெற்றி இடத்துல ரெண்டு கண்களுக்கு நடுவுல ஒரு முக்கியமான புள்ளி இருக்கு. அதுலதான் நம்ம அறிவின் நடுக்கருப்பு, அதாவது பைனல் கிளாண்ட் இருக்கும் இடம். அந்த இடத்துல திருநீறு வைக்கிறதால மனசு கூலாகும், எண்ணங்கள் பேலன்ஸ் ஆகும். அது மட்டும் இல்ல, திருநீர்ல உள்ள சாம்பல் மாசு சுத்தம் பண்ணும் பவரும் இருக்கு. அதனாலதான் முதுமையில இருந்தவங்க முதல் இன்றைய வரைக்கும் எல்லாம் திருநீர் வைக்கிறாங்க. அது ஃபேஷனுக்காக இல்ல, பிரெயினை சுத்தப்படுத்தும் ஒரு நேச்சுரல் பவர். சிவன் கோயிலில் இந்த தவறை செய்யாதீர்கள். சிவன் சொத்து குல நாசம் எதற்காக சொன்னார்கள் என்று தெரியுமா? 63 நாயன்மார்களின் ஒருவரான சண்டிகேஸ்வரர் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சண்டிகேஸ்வரர் சிறு வயதிலேயே சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தார். ஒரு முறை அவர் பசுக்களை மேய்க்கும் போது பசுக்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதை அவர் கண்டார். அதனை தினமும் செய்வதற்காக ஒரு மண்ணாலான சிவலிங்கத்தை உருவாக்கினார். ஒரு நாள் அவரது தந்தை எச்சதத்தன் இதனை பார்த்து கோபமடைந்து சிவலிங்கத்தை காலால் எட்டி உதைத்தார். அதை கண்ட சண்டிகேஸ்வரர் தந்தையை பிரம்பால் அவரது காலில் அடித்தார். பிரம்புவாளாக மாறி தந்தையின் கால்களை வெட்டியது. அதையும் பொருட்படுத்தாமல் சிவலிங்கத்திற்கு தொடர்ந்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். பின்னர் சிவபெருமான் அவரை ஆட்கொண்டு தனது பூசைக்கும் பொருட்களுக்கும் உரியவராக சண்டேஸ்வரர் எனும் பதவியை அளித்தார். சண்டிகேஸ்வரர் பதவியை பெற்றமையால் சண்டேஸ்வர நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். இவரை சண்டேசர், சண்டிகேஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர். கோயில்களில் சண்டிகேஸ்வரர், சிவாலயங்களில் சண்டிகேஸ்வரருக்கு தனி சந்நிதி இருக்கும். பக்தர்கள் சிவபெருமானை வழிபட்ட பிறகு சண்டிகேஸ்வரரையும் வழிபடுவர்.
சண்டிகேஸ்வரர் சிவபெருமானின் கோயில்களில் இருந்து எந்த பொருட்களையும் திருநீரையோ எதையும் நாங்கள் எடுத்து செல்லவில்லை என்று சண்டிகேஸ்வரனிடம் கையே நீட்டி ஓம் நமச்சிவாய என்று சொல்லி அவரிடமிருந்து விடைபெற்று செல்ல வேண்டும். அவரை வழிபடும் போது கையை தட்டியோ நூலை வெட்டி.